யாருக்கெல்லாம் இந்த கங்கா பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. நம்ம அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வாக்கிங் போன இடத்துல நம்ம விஜய்கிட்ட ரொம்பவே எமோஷ்னலாக பேச ஆரம்பிச்சுறாங்க நம்ம சாரதாம்மா. அதை கேட்டதுமே நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. எப்படினாலும் அத்தைக்கு அவங்களோட வீட்டை வந்து நம்ம மீட்டு தரணும் அப்படின்னு விஜய் முடிவெடுக்கிறாரு. இங்கே சாரதாம்மா ரொம்பவே கவலைப்படவும் இங்கே நம்ம விஜய் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி அவங்கள சமாதானப்படுத்திடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. கங்கா பண்ணுறதெல்லாம் நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அக்கா இப்படிலாம் நடந்துக்கிறா, இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுவார், நமக்காக தான் அவர் எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்போது இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே வாக்கிங் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. அப்போது சாரதா இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து வேலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஜய் தம்பிக்கு ஜூஸ் எடுத்துட்டு வா கங்கா, ரொம்பவே டயர்டாக இருக்கிறாரு அப்படின்னு வந்து சவுண்டு விடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா செம்ம கடுப்பாயிட்டு, நான் இதுக்காக எடுத்துகிட்டு போகணும், சும்மா நான் என்ன வேலைக்காரியா? கங்கா காதுலே விழாத மாதிரி அப்படியே அவங்க ரூம்லேயே இருந்துக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா ரெண்டு முறை கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் கங்கா எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா அக்கா ஏதாச்சும் வேலையில் இருப்பா, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பா, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து இங்கே விஜய்க்கு வந்து ஜூஸ்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ரூமுக்கு கிளம்பி போயிடுறாரு. அந்த டைமில் கங்கா வந்து ரூமை விட்டு வெளியே வராங்க. அப்போது சாரதாம்மா இருந்துக்கிட்டு, என்ன கங்கா இத்தனை முறை வந்து கூப்பிட்றேன், எதுவுமே வந்து பேசாமல் ரூம்குள்ளே என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ரூம்குள்ளே நான் சும்மா தான் உட்காந்துருந்தேன் மொபைல் நோண்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே சாரதாம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கா காவேரிக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி அப்போ வேணும்னு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்கள் மருமகனை நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க, உங்கள் மருமகன் வந்து எனக்கெல்லாம் முதலாளி கிடையாது, அவர் சாதாரண ஒரு மனுஷன்தான், அவருக்கு தேவையானதை நீங்களே பண்ணிக்கோங்க, என்கிட்ட எதுக்கு வேலை சொல்கிறீங்க, என்னாலலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து கா கங்கா இருந்துக்கிட்டு பேசவுமே இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு செம கோவப்படுறாங்க. என்ன கங்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இதுக்கப்புறம் அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டையும் என் வீட்டுக்காரர்கிட்டையுமே நீங்கள் எதுவுமே வந்து மற்றவங்களுக்காக வந்து வேலை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே கிளம்பிடுறாங்க. நம்ம கங் கங்கா பண்ணுறது யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, அவள் ஏதோ பைத்தியம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாத, நான் உங்களுக்கு தேவையானதை நான் பண்ணுவேன், மற்றவங்கள இதுக்கப்புறம் வந்து நான் எதுக்காகவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா நீ எதுக்காகம்மா கஷ்டப்படுற, நான் பார்த்துக்கிறேன், எனக்கும் அவருக்கும் தேவையானதை நான் வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இல்லடி நீ இப்போ வந்து சும்மா இல்லை மாசமாக இருக்கிற இந்த மாதிரி டைம்லலாம் நீ வந்து ரொம்பலாம் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நான் மட்டும் வேலை பார்க்கக்கூடாது, அக்கா மட்டும் வேலை பார்க்கலாமா சொல்லு? நீ பண்ணுறது தப்பு தாம்மா, கொஞ்சம் நீயும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா அவளும் மாசமாக இருக்கிறா, நீ என்ன நல்லா பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் பொறாமை இருக்க தானே செய்யும். நானே சொல்கிறேம்மா, அப்போது நான் இந்த விஷயத்த மறைச்சி வச்சுருந்தப்போ நீ அக்காவை பார்த்துக்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு. என்னை நீங்கள் இப்படிலாம் பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கப்பட்டேன், பொறாமப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்லுவோமே இங்கே நம்ம சாரதா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் நீ அக்கா கிட்ட எந்த வேலையுமே ரொம்பலாம் அதிகமாக சொல்லாத, என்கிட்ட சொல்லு, நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ போங்கடி, என்ன சொல்கிறதுனே தெரியல. உன் மனசு வந்து கங்காவுக்கு வரவே வராது, அவள் ரொம்பவே மோசமாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறா. நீ என்ன தான் வந்து சமாதானப்படுத்தினாலுமே அவள் பண்ணுறது தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீயும் விஜய் தம்பியும் இத்தனை நாளாக பிரிஞ்சிருந்தீங்க, அதுக்கு நான் ஒரு காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நான் விஜய் தம்பியை வந்து நான் ஒரு பிள்ளை மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த கங்காவுக்கு இது வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கங்கா பேசுனது நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வெளியே கொஞ்சம் கூட காட்டிக்காமல் இங்கே நம்ம சாரதாமாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஏதோ கங்கா கோவத்தில் பேசுகிறாமா, மற்றபடி அவள் வந்து பெருசாலாம் எதையுமே எடுத்துக்க மாட்டா, அவளுக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்க தான் செய்யுது. நீ வந்து அக்கா பேசுனதெல்லாம் நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத. அவர் அங்கே ரூமில் தனியாக இருக்கிறாரு, நான் போயிட்டு அவர்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் இதனால் வேலை இருந்தால் சொல்லு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் பாட்டி சாரதாம்மா ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக என் கங்கானால இந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி கிட்ட நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க, எப்படினாலும் கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை வந்து நம்ம அத்தைக்கு வந்து மீட்டு தரணும். அத்தை ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க காவேரி, எனக்கு அவங்க பேசும்போது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிட வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலமையில நீங்கள் எல்லா பிரச்சனையும் தலையில் தூக்கி வச்சு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குவீங்க, நான் வந்து வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, அப்படி இல்லைங்க, ஏற்கனவே வந்து நீங்கள் அந்த பசுபதினால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுக்கப்புறம் வேணாங்க, அவன் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. பாட்டி கூட என்னை வெறுக்கிறதுக்கு காரணமே இதுதான். இதுக்கப்புறமும் நீங்கள் அந்த பசுபதி கிட்ட இதனால் பிரச்சனை பண்ணி எதனாலும் ஒரு பிரச்ச பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்னா அதுக்கான பழியும் என் மேலே தான் வந்து சேரும். வேணாங்க, நீங்கள் வந்து பேசாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன் எதுனாலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ இதெல்லாம் பற்றி யோசிக்காத, நீ இந்த மாதிரி டைமில் சந்தோஷமாக இருக்கணும், நீ ரெஸ்ட் எடு, அதை மட்டும் பாரு. நான் மட்டும் இல்லை, குமரன் அண்ணன் இருக்கிறாரு, நிவின் இருக்கிறாரு, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அந்த பசுபதி பசுபதிக்கு ஒரு முடிவு கட்டி அந்த வீட்டை மீட்டு நான் அத்தைக்கிட்ட நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
உடனே நம்ம விஜய் அதை நோட் பண்ணி, என்னாச்சு காவேரி, என் பொண்டாட்டி முகமே சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற, என்னாச்சு ஒழுங்காக உண்மையை சொல்லு, எனக்கு தெரியாத உன்னை பார்த்தாலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாங்க நம்ம காவேரி. ஆனால் நம்ம விஜய் காவேரி பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இப்போ உண்மையை சொல்ல போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைங்க கங்காக்கா இப்போ என்கிட்ட சரியாக கூட பேசுறதில்ல, அது மட்டும் இல்லாமல் மாமாவை ரொம்ப வேலை வாங்குறாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிட்டா, பாவம் அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பேசுனது எதையுமே வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லாமல் இங்கே நம்ம காவேரி அப்படியே மறைச்சிடுறாங்க. உடனே விஜய் அதை கேட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, கோதாவரியை பற்றி உனக்கு தெரியாதா, ஏதோ ஒரு கோவத்தில் இருப்பாங்க, மற்றபடி உன் மேலே அவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாங்க, என்னை பற்றி பேசினா கூட நான் வந்து தாங்கிக்குவேங்க, அது பெரிய விஷயமா எனக்கு வந்து கிடையவே கிடையாது. ஆனால் உங்களை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசினா அது வந்து யாராக இருந்தாலுமே வந்து நான் வந்து தூக்கி போட தயாராக இருக்கிறேன். எனக்காக எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வந்தீங்க நீங்கள், உங்களுக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன். அக்கா உங்களை போயிட்டு ஒரு மாதிரி வந்து கேவலமாக பேசிட்டா அதுதாங்க எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து நம்ம காவேரி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரியை பார்க்குறாங்க. என்ன காவேரி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கிற, உங்கள் அக்கா கண்டிப்பாக உங்ககிட்ட நல்ல விதமாக பேசுவா, நான் வேணா பேசுகிறேன் கோதாவரி கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் எதுவுமே பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. சரி காவேரி எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கவும், இந்த மாதிரி நான் நிவினை வந்து வர சொல்லியிருக்கிறேன் குமரன் அண்ணன் கடைக்கு, அங்கே அவங்கக்கிட்ட நான் வந்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க விஜயை. இங்கே நிவினுக்கு கால் பண்ணி இங்கே நம் நம்ம நிவினை வந்து குமரனோட கடைக்கு வர சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் கால் பண்ணதுக்கப்புறம் இங்கே நிவின் வந்து கிளம்புறாரு. அந்த டைமில் யமுனா வந்துக்கிட்டு நிவின் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்கே போகிறீங்க இவ்வளோ அழகாக கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எங்கே வேணாலும் போவேன், அதை எதுக்காக நீ கேட்குற, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்கிட்ட எதுக்காக நீங்கள் சொல்லிட்டு போகணும், யாருக்கிட்ட சொல்லணுமோ அவங்கக்கிட்ட வந்து முன்னாடியே சொல்லியிருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காவேரியை வச்சு தப்பாக பேசுகிறாங்க. உடனே நம்ம நிவினுக்கு பயங்கர கோவம் வந்து யமுனாவை பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. நீலாம் படித்தவ தானே, உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, இப்போ கூட நீ வந்து காவேரியை சேர்த்து வச்சு பேசிகிட்டு இருக்கிற, இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சால் உன்னை வகுந்துருவாரு, என்ன நீலாம் திருந்தவே மாட்டியா, அது எனக்கு எப்போவோ தெரிஞ்சிருச்சு, நீலாம் திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட நீ திருந்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் எல்லாருமே நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீ விஜய் கையால் அடிபட்டு தான் சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டிட்டு நிவின் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. ஏதோ நான் தப்பாக பேசின மாதிரி இம்புட்டு கோவப்படுறாரு, உண்மையை தானே சொன்னேன், ஆ பண்ணுறதெல்லாம் வந்து கேவலமான விஷயம், இதில் வந்து பண்ணுற தப்பை நியாயப்படுத்தி பேசிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவி இங்கே யமுனா இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரனோட கடையில் வந்து இங்கே மூணு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கங்காவை வந்து நம்ம குமரன் வந்து கடைக்கு வர வேணாம், நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால நம்ம கங்கா வீட்டிலேயே வந்து இருக்கிறாங்க. சொல்லுங்கள் விஜய், என்னாச்சு, எதுக்காக வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்கவுமே விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இப்போது கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை எப்படினாலும் நம்ம வந்து அந்த பசுபதிகிட்ட இருந்து நம்ம மறுபடியும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அந்த டாக்குமெண்ட்டை முதற்கொண்டு அவன் வந்து ஆட்டையை போட்டுட்டானுமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணும்போது இங்கே நம்ம விஜய் வந்து ஒரு செம பிளான் வந்து சொல்கிறாங்க. நம்ம அந்த பசுபதியோட வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். பசுபதியை வந்து நம்ம இந்த டைம் வந்து நேரடியாக மோதாமல் அவன் பின்னாடி தான் பின்னாடி இருந்து தான் எல்லாமும் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான ஒரு பிளான் போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி கிட்ட வேற ஒரு வாய்ஸில் ஒரு பொய்யான தகவலை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு வந்து அடிபட்டுருச்சு, ஆக்சிடெண்ட் ஆகி ரோட்டில் வந்து ரொம்பவே வந்து ரத்த வெள்ளத்தில் வந்து மிதந்துட்டு இருக்கிறாங்க, சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா என்ன ஆகுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி ஓன அழ ஆரம்பிச்சிடாரு. என்ன சொல்கிறீங்க, இப்போ எந்த இடத்துல என் பொண்ணு இருக்கிறா, கொஞ்சம் தயவு செஞ்சு அட்ரஸை சொல்லுங்கள், நான் வரந்தட்டிக்கு நீங்கள் என் பொண்ணு பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லவுமே இங்கே ஒரு அட்ரஸை வந்து ஃபேக்காக வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல உடனே அந்த இடத்துக்கு வந்து நம்ம பசுபதி வந்து போக ஆரம்பிச்சிடாரு. அங்கே போயிட்டு பார்த்த பசுபதிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ராமம் போட்டது தெரிய வருது. இங்கே பசுபதி வெளியே வந்து அந்த கேப்பில் வந்து இங்கே நம்ம நிவின், குமரன், விஜய் வந்து பசுபதியோட வீட்டுக்கு வந்துட்டு இங்கே எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. அந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்குது, வீட்டு பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்ததுல கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கிறத க எடுத்துறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு தானே ரொ எவ்வளோ ஆட்டம் போட்டான், இதுக்கப்புறம் எப்படி ஆடுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு நம்ம ராகினிக்கு கால் பண்ணுறாங்க. ராகினி நல்லா இருக்கிறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குமே, என்னப்பா நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போது நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஏன்ப்பா கனவு எதுவும் கண்டீங்களா, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எதுவுமே இல்லை, நானும் அஜய் தான் இருக்கிறோம், அஜய்கிட்ட வேணால் பேசுகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாதிரி உனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ரொம்ப சீரியஸாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வந்தது, இங்கே வந்து பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை, ஏன்ப்பா யாரோ உங்களை நல்லா ஏமாற்றிருக்கிறாங்க, எனக்கு ஒரு கால் பண்ணி பண்ணியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்து எனக்கு எதுவும் யோசிக்க தோணலம்மா, நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
எதுக்காக இப்படி பொய்யா பொய்யான ஒரு இதை சொல்லணும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதியும் குழம்பி போய் நிற்கிறாரு. இங்கே ராகினிக்குமே ஒன்றுமே புரியலை. அப்பா நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கிளம்பி போங்க, இது அந்த விஜயோட ஐடியாவாக கூட இருக்கலாம், எதுனாலும் வீட்டு பத்திரம் எங்கே வச்சுருக்கிறீங்க? நம்ம வீட்டு பத்திரம் நம் பத்திரமாவே இருக்குதுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வீட்டு பத்திரம் இல்லைப்பா, அந்த கொடைக்கானலில் இருக்கிற அந்த காவேரியோட வீட்டு பத்திரம் தான். அதை எடுக்கிறதுக்காக கூட எதனாலும் பிளான் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து போகிறதுக்காக வந்து உங்களை வெளியே அனுப்பிச்சுட்ருப்பாங்க பிளான் பண்ணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி ராகினி சொல்கிறத கேட்டுட்டு பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே வீட்டுக்கு வந்து ஓடி வராரு. கரெக்டாக அந்த டைமில் வந்து இங்கே கச்சிதமாக பிளான் போட்ட மாதிரி இங்கே நம்ம விஜய் வந்து முடிச்சுட்டு இங்கே அந்த பத்திரத்தோட வீட்டை விட்டு வெளியே வராரு. இதை பார்த்ததுமே பசுபதிக்கு அப்படியே பயங்கர ஒரு ஷாக் ஆகிடுது. இங்கே பசுபதியை பார்த்தீங்கன்னா மூணு பேரையும் சேர்ந்து செம்மையாக கிண்டல் பண்ணுறாங்க. என்ன உன் பொண்ணை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டியா, இப்போ எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கால, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிலாம் வந்து சொல்லி ஏமாற்றி வீட்டுக்குள்ளே நுழையுவீங்க, உங்களை சும்மாவே விட மாட்டேன். ஏய் உன்னால் என்ன பண்ண முடியும், உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. என்ன கொடைக்கானலில் இருக்கிற காவேரி வீட்டை வந்து அப்படியே ஆட்டையை போட்டலாம்னு நினச்ச போல், நாங்கள் இருக்கிற வரையும் உன்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து கெத்தாக பேசிட்டு, அது மட்டும் இல்லாமல் பசுபதியை பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. பசுபதி அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து அப்படியே கிடக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராகினியுமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி வந்து இங்கே பசுபதி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேற ஒரு வழி கிடைக்கும் பார்த்துக்கலாம், கொஞ்சம் இதுக்கப்புறமாச்சும் உஷாராயிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ராகினி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவின், குமரன், விஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரதாவுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. மூணு பேருமே வந்து ஒரே மாதிரி போயிட்டு வீட்டில் போயிட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சாரதாவை வந்து கூப்பிட்றாங்க. அத்தை எங்கே இருக்கிறீங்க, எங்கே இருந்தாலும் வாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹாலில் இருந்து நம்ம சாரதாவை வந்து கூப்பிடவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா பதறி அடிச்சுட்டு வரேங்க வராங்க. என்னங்க தம்பி மூணு பேரும் இப்படி வந்து என்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை வந்து கொடுக்குறாங்க. இங்கே நம்ம சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்னது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது என்னதுன்னு உங்களுக்கு தெரியலையா, கொடைக்கானலில் இருக்கிற உங்கள் வீட்டு பத்திரம் தான், இதுக்கப்புறம் எந்த கொம்பனாலும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே இங்கே நம்ம சாரதாம்மா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் அந்த பசுபதினால எதுவுமே பண்ண முடியாது, என்னதான் வந்து அவன் பொய்யான விஷயங்களை சொன்னாலுமே வந்து அவன் கேஸே போட்டாலும் இந்த விஷயத்தில் அவன் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் எல்லாருமே வந்து சொல்லவுமே சாரதாம்மாவுக்கு அப்போ தான் மனசுக்கு ரொம்ப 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 நிம்மதியாக இருக்குது. உடனே இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து ரொம்பவே வந்து பாராட்டுறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என் வீடு என் மறுபடியும் என்கிட்ட வந்து திரும்பி வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூணு பேருமே சேர்ந்து தான் வந்து வீட்டு பத்திரத்தை வந்து மீட்டாங்க. ஆனால் எல்லாரை விடையும் நம்ம விஜயை தான் வந்து நம்ம சாரதாம்மா ரொம்பவே பாராட்டுறாங்க. உடனே இங்கே கங்காவுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா செம பொறாமையாக இருக்குது, கடுப்பாய் நிற்கிறாங்க. ஏதோ இவர் மட்டும்தான் வந்து பண்ண மாதிரியெல்லாம் வந்து ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிவின் அப்புறம் என் வீட்டுக்காரரும் தானே இதில் வந்து தலையிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சந்தோஷத்தில் நம்ம விஜயை வந்து கட்டி பிடிச்சி அ அழ ஆரம்பிச்சிடறாங்க. காவேரி, இந்த மாதிரி டைமில் அழக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கணும், நான் சொன்னேன்ல அத்தை ரொம்பவே கவலைப்பட்டாங்க, என்னால் அதை தாங்கிக்கவே முடியலை, இப்போது அத்தை நிம்மதியாக இருப்பாங்க, இனி சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.